சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலை மம்மண்ணா போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருளால் இன்றைய நமது இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைவன் மன்றத்தின் சார்பாக நமது இருநூத்தி அறுபத்தி ஏழாவது உழவாரப் பணியானது சென்னை திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோயில் காலை அனைத்து அடியார்களும் இணைந்து விழிப்புணர்வு விழிப்புணர்வு திருவீதி விழாவில் துவங்கி நமது பாம்பன் சுவாமிகள் வந்தடைந்தோம். சிறப்பான முறையில் திருவான்மியூர் பக்த கோடிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
அந்த பணியை தொடர்ந்து வரும்பொழுதே பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து துணிப்பைகள் வழங்கும் நிகழ்வும், பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் திருக்கோயிலை தூய்மையாக வைக்க வேண்டும் என்பதற்கான விளக்க பிரச்சுரங்களை பக்த கோடிகளிடையே வழங்கி திருக்கையிலே வாத்தியத்தை முழங்கி எப்படியெல்லாம் திருக்கோயில்களில் பாதுகாப்பாக பக்த கோடிகள் ஒத்துழைப்பு தர வேண்டும், தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை விழிப்புணர்வு பதாகைகள் மூலமாக கையில் ஏந்தி பொதுமக்களுக்கு தெரியும் வண்ணம் அந்த பணியை வயது பாராமல் வெயில் பாராமல் ஒரு இறைபணியை காலை நாம் அற்புதமாக ஒரு மூன்று கிலோமீட்டர்கள் வந்து நம்ம அந்த பணியை செய்தோம் திருவான்மியூரில். அந்த பணியை தொடர்ந்து உழவாரப்பணி நாம் எடுத்த பணியை இட்ட பணியை சரியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று காலை நமது மருந்தீஸ்வரர் திருக்கோயிலில் திருக்குளம் பணி வந்து பெரிய அளவில் இருக்குது. அது மட்டும் ராஜகோபுரம் முன்னாடி முன்புறம் பார்க்கிங் ஏரியா, அந்த பதினாறு கால் மண்டபம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப காலமாக தூய்மையற்ற நிலையில் இருக்கிறது என்பதும் அந்த பணியை நாம் வந்து முதல் விஷயமாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பிறகு அடியார்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது அடியார்கள் அங்கு சென்று எழுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட அடியார்கள் சென்று அந்த வெளிப்புறம் பார்க்கிங் ஏரியாவிலிருந்து கோவில் ராஜகோபுரம் முன்புறம் அந்த தூய்மையை மொத்தம் நம்ம வந்து சரி பண்ணி அந்த பதினாறு கால மண்டபத்தையும் சுத்தப்படுத்தி அந்த பணியை மேற்கொண்டுட்டு அதுக்கப்புறம் திருக்குள பணி உள்ளே சென்று பணி செய்யப்பட்டது. நான்கு புறமும் உள்ள திருக்குளத்தின் படிக்கட்டுகளில் உள்ள கொஞ்சம் இலைகள், இந்த குப்பைகள், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அகற்றி, அது மட்டும் இல்லாத இந்த திருக்குளத்தில் ஒவ்வொரு தடவையும் நம்ம செய்யும் போது இந்த பாட்டில்ஸு நிறைய வந்து பொதுமக்கள் வந்து வெளியே யூஸ் பண்ணிட்டு தூக்கி உள்ளே போடுறாங்க. அது படிக்கட்டுகள் அவ்வளோ பாட்டில்ஸ் உடஞ்சி கிடக்கு. அது மாதிரி வாட்டர் பாட்டில்ஸு நிறைய யூசேஜ் பண்ண வேஸ்டேஜ் ஐட்டம் எல்லாத்தையும் குளத்துல ஓரமாக போட்டு அதை ஃபுல்லாக மிதங்கி அவ்வளோ இருக்குது. அது எல்லாத்தையும் எடுக்கும் பணியும் ப்ளஸ் அந்த படிக்கட்டுகளை சுத்தப்படுத்தும் பணியும் நான்கு புறமும் வெயிலை கடுமையான வெயிலாக இருந்தாலும் எதிர்கொண்டு நமது அடியார்கள் அற்புதமாக அந்த பணியை மேற்கொண்டார்கள். அது மட்டும் இல்லாத மருந்தீஸ்வர பெருமானின் உள் வளாகங்களிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட அடியார்கள் சென்று உள்ளே பணியும் செய்யப்பட்டது. இப்படி மருந்தீஸ்வரர் திருக்கோயிலில் மூன்று நான்கு இடமாக பிரித்து அடி பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அஷ்டலட்சுமி திருக்கோயில்களிலும் கோவில் வெளிப்புறம் பகுதிகள் மொத்தமும் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லேருந்து வேஸ்டேஜ் ஐட்டம்ஸ்லேருந்து பக்த கோடிகள் யூஸ் பண்ணுற எல்லாம் வந்து அந்த கோவில் வெளிப்புறம் நுழைவாயில், பின் நுழைவாயில் சைடு ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் டோட்டலாக அதை கம்ப்ளீட்டாக எடுத்து ஃபுல்லாக கார்பரேஷனுக்கு இடத்துக்கு யார்டுக்கு எடுத்துன்னு போய் நம்ம போடக்கூடிய பணியும் வந்து அஷ்டலட்சுமி கோயிலில் நடைபெற்றது. அது மொத்தம் உள் வளாகத்தில் ஃபுல்லாக சுத்தப்படுத்தும் பணி கூட்டி இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு மெயின் சன்னதிகள் எல்லாம் ஒற்றையடித்து முக்கியமான இடங்களெல்லாம் சரி செய்து மடப்பள்ளி, அன்னதான கூடம் இப்படி பணிகள் எல்லாம் பிரித்து முழுக்க முழுக்க அந்த நேரத்திற்குள் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அடியார்களை வந்து அந்த முனைப்பான பணியை வெயிலையும் எதிர்கொண்டு, அங்கேயும் கடுமையான வெயில் தான் இருந்தாலும் அடியார்கள் அதை பொருட்படுத்தாமல் நமக்குரிய பணியை, இட்ட பணியை அதை சிறப்பான முறையில் அஷ்டலட்சுமி திருக்கோயிலில் எல்லா சன்னிதானங்களிலும் எல்லா பிரகாரங்களிலும் எல்லா இடத்துலையுமே ரொம்ப அற்புதமாக அந்த பணியை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அடியார்கள் அங்கே சென்றிருந்தாங்க. ரொம்ப சிறப்பான முறையில் அந்த பணி நடைபெற்றது. இங்கே பாம்பன் சுவாமி திருக்கோயிலில் வந்து நம்ம முக்கியமாக சித்ரா பௌர்ணமிக்கு முதல்ல நம்ம ஞாயிற்றுக்கிழமை செய்வோம். அது எப்பயுமே செகண்ட் வீக் அந்த மாதிரி வரும் ஏப்ரலில். இந்த வட்டம் அது தேர்டு வீக்கில் வந்ததுனால இது மட்டும் இல்லாமல் நம்ம பிப்ரவரி மார்ச்சில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதத்தில் வந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு பணி வந்துருச்சு நமக்கு. அது மாதிரி மார்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பணி தொடர்ச்சியாக நாலு வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. ஸோ இப்போ எகைன் ஏப்ரலில் வந்து நம்ம வரும்போது ஃபர்ஸ்ட் வீக்லேயே சர்வீஸ் வந்துருச்சு, பாடியில் உழவார பணி வந்துருச்சு. ஸோ எகைன் வந்து நம்ம தேர்ட் வீக் நம்ம திருவான்மியூரில் பண்ணிவிட்டு திருப்பி ஃபோர்த் வீக் out again assemble போது two months again third week continue ஆகுதுன்ற பட்சத்திற்காக you have to change March April இருபத்தி ஒன்று என்று தேர்ட் வீக்கில் ஒரே டைமாக வச்சுட்டு மற்ற கோயில்களையும் இணைத்து செய்ய வேண்டும் என்பதற்காக மூன்றாவது வாரம் குறிப்பிடப்பட்டது. எப்பயுமே ஒரு நாள் வந்து நான்காவது வாரம் மாறப்படுகிறது என்றால் அதற்கு ஆழமான ஒரு கருத்து இருக்கும், முக்கிய விஷயங்கள் இருக்கும். அதை அடிப்படையில் தான் நம்ம அந்த மாற்றம் ஏற்படுகிறது. அதனால் இதுதான் அதற்கான காரணம். பிப்ரவரி மாதம் வந்து ஒரு இரண்டு பணிகள் நமது டிடிடி சென்டரில் இருந்து வந்தது மற்றும் நமது பொன்னேரி செஞ்சோம். மார்ச்சில் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நாலு வாரமும் பிஸியாக இருந்தது. வில்லிவாக்கம், பழனி, அடுத்து அனகாபுத்தூர், அடுத்து தொடர்ச்சியாக பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அடுத்து நம்ம ஏப்ரல் பிறந்த உடனே முதல் வாரத்திலேயே பாடி டிஎம்பி நகர் வந்து சிவா விஷ்ணு திருக்கோயிலில் பணி நடைபெற்றது. அப்படி இருக்கிறதுனால நம்மளோட சந்தர்ப்ப சூழ்நிலை கருதி இந்த மாதம் மூன்றாவது வாரம் வைத்தோம். அதனால் இந்த பாம்பன் சுவாமி திருக்கோயிலில் இந்த சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு செய்யக்கூடிய பணி இந்த வட்டம் சுவாமி நமக்கு வந்து ஐந்து ஆறு வருடமாக தொடர்ந்து செய்யறதுனால எல்லா அடியார்களுக்கும் இந்த வாய்ப்பை தர வேண்டும் என்று முருகப்பெருமானின் திருவருளோடு பாம்பன் சுவாமியின் பரிபூர்ண ஆசீர்வாதம் அமைந்ததினால் மட்டுமே இன்று அமைப்பின் மொத்த அடியார்களும் படையெடுத்து ஆறு வருடத்தில் முதன் முறையாக நமது அமைப்பு அடியார்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் ஒரு பாக்கியத்தை சுவாமி ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். அது உண்மையாகவே அவருக்கு நம்மெல்லாம் நன்றி சொல்லணும். ஏன்னா ஐந்து வருடமாக செய்யும் போது எனக்கு கிளம்பும் போது ஒரு வருத்தம் இருக்கும். ஐம்பது பேர் வந்தாங்க, எழுபது பேர் வந்தாங்க, முப்பது பேர் வந்தாங்க அப்படின்னு செகண்ட் வீக் தேர்ட் வீக்கில் நம்ம தனிப்பட்ட முறையாக செஞ்சிட்டு இருந்தோம். இதுதான் முதல் முறையாக டோட்டல் அடியார் ஸ்ட்ரென்த்தும் வரணும்னு பிளான் பண்ணோம். அதன்படி கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு இரநூத்தி சில்லற இரநூத்தி அறுபது கிட்ட அடியார்கள் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி ஒரு பணி வந்து இன்னைக்கு அமைஞ்சது இங்கே ஒரு பெரிய பாக்கியம். அது சித்ரா பௌர்ணமிக்கு முன்ன இரண்டு நாள் முன்னாடி நமக்கு அமைஞ்சது. அந்த பணியில் இன்னைக்கு முக்கியமாக அந்த பால்குடம் ஆயிரத்தெட்டுன்றது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி சில்லறை தாண்டி போயிடுச்சு. அந்த அளவுக்கு நிறைய புக்கிங்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சுவாமியோட அனுகிரகம் பக்த கோடிகளுக்கு அமைய அமைய நிறைய பேர் புக்கிங் பண்ணுறதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாங்கள் முன்னாடி எடுக்கும்போதெல்லாம் பால் குடம் வந்து கொஞ்சம் குறைவாக எண்ணிக்கை ஒரு ஐநூறு எட்நூறு இப்படிலாம் இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட நியர்பை டூ தௌசண்ட் அளவுக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பண்ணி மொத்தத்தையும் உள்ள மூட்டையிலேருந்து எடுத்து அதை தூய்மைப்படுத்தி அதுக்கு அற்புதமாக திருநூறு அணிவித்து அந்த குங்குமம் வைத்து அற்புதமாக அதனை அடுக்கி வைக்கும் ஒரு பாங்கு, ஒரு அற்புதமான காட்சி, கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதில் என்னென்னா எப்பயும் செய்யக்கூடிய எப்பயும் வரக்கூடிய அடியார்கள் இல்லாமல் எல்லாருக்கும் அந்த பாக்கியம் அமையணுமே நினச்சேன். இன்னைக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. அதனால் அந்த ஒரு பெரிய பாக்கியம். அது மட்டும் இல்லை, அந்த ரூமுக்குள்ளே ஒவ்வொரு வருஷமும் நம்ம தான் அதை எடுத்து வெளியே கொண்டு வருவோம். மொத்தம் க்ளீன் பண்ணி அதை சிறப்பாக செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, இந்த திருக்கோயில் வெளி வளாகங்கள் மொத்தமும் தூய்மைப்படுத்தப்பட்டு கூட்டி எல்லாம் சுத்தப்படுத்த பணி நட நடைபெற்றது. இப்படி இந்த பாம்பன் சுவாமிகள் திருக்கோயிலையும் பணி இன்னைக்கு உழவார பணியானது மேற்கொள்ளப்பட்டது. இப்பொழுது முருகன் சன்னதி மேல்கூரை மட்டும் பணி பெண்டிங் இருக்குது. இது கூட்டம் முடிந்தவுடன் ஒரு பத்து அடியார்களை வைத்து அந்த இலைகளெல்லாம் இறக்கும் பணியை வந்து செய்யலான் இருக்கோம். ஸோ அந்த ஒரு சிறப்பான பணியுடன் இன்றைய உழவார பணியானது சிறப்பாக நடந்தேறியது. சில கோவில்களில் முக்கிய விஷயத்திற்காண்டி நம்ம கூப்பிடும்போது திடீர்னு கூப்பிடும்பொழுது நம்ம வந்து பணி செய்ய ஆயத்தம் பண்ணும்போது நம்ம வாட்ஸ்அப்பில் கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்ஸுக்கு இமீடியட்டாக நல்ல பதில்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை பொறுத்து நம்ம வந்து டிடிடி சென்டரில் நமது பத்மாவதி தாயார் திருக்கோயிலில் உழவாரப்பணி மேற்கொள்ளும் பொழுதும் சரி, தொடர்ந்து வில்லிவாக்கம் அகத்தீஸ்வரர் கோயில், நமது திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் திருக்கோயில், அங்கெல்லாம் ரொம்ப அற்புதமான பணி மேற்கொள்ளும் பொழுது வாட்ஸ்அப்பில் இருந்த ஒரு ரிப்ளை வந்து ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தது. அதை தொடர்ந்து நமது அனகாபுத்தூரும் அப்படி தான் நம்ம பண்ணும்போது அப்படி அமைஞ்சது. அதுக்காக அதுக்கடுத்து இந்த பழனி நம்ம அந்த உழவார பணி செய்யும் பொழுதும் அப்படி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாடி உழவார பணியும் ரொம்ப அற்புதமாக அமைந்தது. அதற்கு வாட்ஸ்அப் ரெஸ்பான்ஸ் ரொம்ப சிறப்பு. அதில் என்ன குறிப்பாக சொல்ல வரேன்னா, அடியார்களோட டெடிக்கேஷன், அந்த டேட்டில் அந்த டயத்தில் சொல்லி வந்து அந்த நேரத்திற்கு வந்து விடுவதில் வந்து என்ன பணிகள் இருக்குதோ அதை கிட்டத்தட்ட ஒரு மணி ஆனாலும் இரண்டு மணி ஆனாலும் மூன்று மணி ஆனாலும் ஸ்ரத்தையாக செஞ்சிடறாங்க. முடிஞ்சளவு அடியேன் வந்து கலந்து கொள்ளும் வாய்ப்பு வந்து இருக்கும். சில கோயில்களில் அமையாமல் இருக்குது, வெளியூர் பயணம் இருக்கும் பொழுது. இந்த வில்லிவாக்கம் கோயிலெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி மூணு மணி ஆனாலும் அந்த குளத்துல அந்த கமிட்மெண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அன்னம்பாளையத்துக்கு போயக்கூடிய பணி பணி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் கோயிலையும் பச்சையம்மன் கோயில்லையும் அற்புதமாக அந்த பணியை செஞ்சுருக்காங்க.
பச்சையம்மன் கோவில்.
அது ஒரு பெரிய சிறப்பு. அது மாதிரி பத்மாவதி தாயார் திருக்கோயிலில், அது மாதிரி புளிச்சலூர் அகத்தீஸ்வரர் கோயில் பெருமான் பண்ணும்போதும் பணிகள் வந்து பெரிய அளவில் இருந்தாலும் அதனை ரொம்ப அற்புதமான பணியை வந்து சிறப்பாக அன்னைக்கு வெயிலுக்கு நடுவில் அதை செய்தது மட்டும் இல்லாமல் அந்த கோபுரத்தில் வந்து நிறைய பறவைகளோட காக்கா எச்சங்கள் பட்டு அந்த கோபுரம் மொத்தம் பெயிண்ட் அடித்தது சிகப்பு, அதில் எச்சங்கள் பட்டு எல்லாம் வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக இருந்து அது வந்து பெரிய பணி. அதில் சுற்றுப்புற பணியெல்லாம் நாங்கள் அடியாரெல்லாம் செஞ்சோம். மேலே கோபுரத்தில் ஏறினது மட்டும் ஒரு நமது துளசிமணி அந்த கென்னடி சிவா இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு குறிப்பிட்ட அடியார்கள் மட்டும் ஏறி இருந்தாங்க. அவர்கள் அந்த வெயிலில் மேலே இருந்ததெல்லாம் நிர்வாகிகள் எல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு வெயிலுக்கு நடுவில் இப்போ இந்த கோபுர விஷயத்தை சாயங்காலம் கூட பண்ணியிருக்கலாமே, இல்லை ஏர்லி மார்னிங் செஞ்சுருக்கலாமேன்னாங்க. அதனை பொருட்படுத்தாது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி வரைக்கும் பண்ணிவிட்டு அன்னம்பாளையப்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் ஒரு சின்ன கூட்டு பிரார்த்தனை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமும் அஞ்சு மணிக்கு மேலே அந்த பணியை அவர்கள் எடுத்து கிட்டத்தட்ட ஏழு மணி வரை அந்த அடியார்கள் அந்த பணியை முழுமைப்படுத்தி விட்டு சென்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க பணி. அதற்கு அந்த அடியார்களுக்கு நமது நமது அமைப்பின் சார்பாக எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருள் பரிபூர்ணமாக அமைய விண்ணப்ப விண்ணப்பிக்கிறோம். தருணத்தில் ரொம்ப சிறப்பான பணி. அப்படி எதற்கு சொல்ல வந்தோம்னா, நமது அடியார்களோட கமிட்மெண்ட் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் பழனி உழவார பணி ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு இது. இரண்டு நாட்கள் பணி, கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தஞ்சு நாற்பது நூற்றி நாற்பது பேர் நம்ம சென்று பயணம் சென்றோம். இரநூறுக்கு நெருங்கிடுச்சு, சாரி இரநூறு நெருங்கிடுச்சு. அவ்வளோ அளவுக்கு பணியை வந்து காலையில் வந்து அன்னைக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலேருந்து அனைத்து சிவனார் கூட்டமைப்பு சார்பாக இந்த பணி செய்யப்பட்டதனால் என்னுடைய அடியனுடைய கவனம் அமைப்பில் செலுத்த முடியாமல் அனைத்து அடியார்களையும் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூறு அடியார்கள் கலந்து கொண்டிருக்காங்க இன்னைக்கு பணியில் மட்டும் இந்த இரண்டு நாட்கள். அதை மொத்தத்தை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய பணியில் இருக்கும் பொழுது நமது அமைப்பு அடியார்கள் இதனை கவனத்தில் கொண்டு அவரவர்கள் ஒரு சிறப்பான முறையில் அவர்களது பணியை மனதில் வைத்துக்கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். நான் தங்கள் முன்னாடியோ இல்லை தங்கள் முன்னே வலம் வந்து பேசுவதற்கோ இல்லை உங்களை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்காதுன்னு சொல்லியிருந்தேன். அதனை ஏற்றுக்கொண்டு அற்புதமாக பழனி வந்தார்கள். ரெஃப்ரெஷ் ஆனாங்க, டக்குன்னு உடனே ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் ரெடி ஆனாங்க. உடனே ஸ்பாட் சொன்னோன்னே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. சர்வீஸ் போனாங்க, முடிச்சாங்க, லஞ்ச் முடிச்சாங்க. எந்த இடத்துல என்னை டிஸ்டர்பே பண்ணல அவங்க. அந்த வந்த பயணித்த நமது அடியார்கள் அனைவருக்கும் அமைப்பின் சார்பாக ஹர ஹர சிவசிவ என்று நம்ம இந்த நேரத்தில் ஒரு சிறப்பு சொல்லணும். எதுக்குன்னா இந்த மாதிரி தருணத்திலும் நமது அடியார்கள் அந்த ஒரு சிறப்பான சிந்தனையுடன் அந்த பணி செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு இரவு நிறைய பணிகள்லாம் அங்கே இருந்தது. அந்த பணிகள் எல்லாம் நேரம் பார்க்காமல் கிட்டத்தட்ட அன்னைக்கு இரவு நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது பன்னெண்டரை, ஒன்று, ஒன்றரை, ரெண்டு, ரெண்டு மணி போயிருந்தோம். நாங்கள் ரிட்டர்ன் நாங்கள் வரும்போது ரெண்டரை மணி கடைசியாக மலைப்பாதை வழியாக நாங்கள் இறங்கினோம். வந்துட்டு மறுநாள் காலையில் ஏர்லி மார்னிங் திருப்பி கிளம்பி திரும்ப அவங்களுக்கு எல்லாம் ஸ்பாட் சொல்லி அந்த இடத்துக்கு எகைன் சர்வீஸ் போயிட்டு ரொம்ப சிறப்பான பணி அற்புதமாக எல்லாரும் அந்த பழனியில் ரெண்டு நாள் செய்தாங்க. ஏற்கனவே நம்ம இருபத்தி மூணில் செஞ்சோம், இருபத்தி நாலு இது இரண்டாவது வருடம் இந்த வாய்ப்பு அமைந்தது. திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பான ஒரு நன்றி தெரிவிப்பு கூட்டமும் மாலையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நம்ம அடியார்கள் மட்டும் இல்லை, தமிழகத்திலிருந்து எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவரவர்கள் அவர்கள் பணியை ரொம்ப சிறப்பாக எடுத்துக்கொண்டு எந்த ஒரு விஷயத்திலும் என்னுடைய பிரசன்ஸோ தொந்தரவோ இல்லாமல் அவர்கள் பயணித்த பயணம் இங்கே துவங்கியதிலிருந்து வந்தவரை அவர்கள் ஒவ்வொருவரின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருந்தது என்பதை இத்தருணத்தில் பெருமகிழ்வுடன் பகிர்ந்து கொள்கிறேன். வாட்ஸ்அப் கம்யூனிகேஷன் ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. வராத அடியார்களுக்கெல்லாம் வந்து நம்பர் வந்து நீங்கள் சென்ற மாதம் கொடுத்துருப்பீங்க. சில நான் இது லாஸ்ட் மூமெண்ட்டில் சில நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் இன்னும் போடலை, ஒரு அஞ்சு எட்டு பத்து நம்பர் ஜெயந்தி சிவா அனுப்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இன்னைக்கு புதுசாக வந்த அடியார்கள் இருந்தாலும் name, area, mobile number, who is give the reference, யார் மூலமாக அந்த அடியார் வந்திருக்கீங்கன்ற ரெஃபரன்ஸையும் நோட் பண்ணி நீங்கள் வந்து பேரை வந்து தயவுசெய்து கொடுத்துட்டு போயிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த கம்யூனிகேஷன்ஸ் வந்து குரூப்பில் ஆட் ஆகும். ஸோ குரூப்பில் வரலைன்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன் வராது. So WhatsApp communication is a must. Suppose சில பேர் ஆட் ஆகலை அப்படின்னா ஒன்றும் தப்பு இல்லை. அவங்களுக்கு யாரு கிட்ட சொல்லி நீங்கள் ஆட் பண்ண சொல்லி அவங்ககிட்டயே நேம், ஏரியா, மொபைல் நம்பர் போட்டு குரூப்பில் போடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணிவிடுங்க இந்த நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரெஃபரன் ரெஃபர்டு ஃப்ரம் யாருன்னு அடியார் பேரை போட்டு போட்டிங்கன்னா நம்ம இம்மிடியட்டாக குரூப்பில் ஆட் பண்ணலாம். எதுக்கு சொல்ல வரோம்னா, புதிதாக வந்த அடியார்களை இப்போ இணைக்கிறோம் சேர்த்து. அதனால் வந்து வாட்ஸ்அப் கம்யூனிகேஷன் எல்லாருக்கும் ஈஸியாக இருக்குன்றதுனால இந்த ஒரு விஷயத்தை இப்பொழுது நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம். நமது உழவாரப்பணி அமைப்புக்கும் அடியார்களுக்கும் அற்புதமான முறையில் கான்ட்ரிபியூஷன் சர்வீஸ் கான்ட்ரிபியூஷனுக்கு வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அமைப்பின் சார்பாக அனைத்து அடியார்களும் இணைந்து ஹரஹர சிவசிவ என்று நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆமாம், அது வந்து தொகை இவ்வளவு என்பது முக்கியமல்ல, அவர்களது மனது, அவர்களது செல்ஃப் கமிட்மெண்ட். ஏன்னா இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குதுன்னும் போது எப்படி நடக்கிறது என்பது அதில் வந்து அவர்களால் முடிந்த தொகை, அந்த தொகை என்பதை நாம் வந்து கணக்கிலே வச்சுக்கிறதில்ல. அவர்களுடைய பார்ட்டிசிபேஷன், ஃபினான்ஷியல் பார்ட்டிசிபேஷன் வந்து பங்கை வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. இந்தந்த தொகை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து அவர்கள் பெயர்களை பதிவு செய்து அதை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அந்த ஜூலை இருபத்தி ரெண்டு நமது ஐசிஎஃப் அடியார் மூலமாக ரெஃபர் ஆகி வந்த அந்த தீபக்னு யூஎஸ்லேருந்து வரவர், அது தொடர்ந்து இந்த நாள் வரை, இந்த மாதம் வரை அவர் வந்து யூஎஸ்லேருந்து இந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்ன்ற தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நமது சோமசுந்தரம் சொல்லிட்டு நமது படப்பை ரோட்டில் இருக்கார். அவரும் வந்து ஐநூறுரூவா தொகை என்பதை ஒன்றாந்தேதி தொடர்ந்து ஒன்றாந்தேதியான கரெக்டாக அந்த தொகையை செலுத்தி ஒரு சிறப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றும் நிறைய அடியார்கள் அதில் குறிப்பாக இப்போ வந்து புதுசாக இப்போ வந்து அடியார்களாக லாஸ்ட் ஒன் இயரில் அவங்க அதை டெவலப் பண்ணி நேரம் அந்த நாள் பார்த்து கரெக்டாக டான் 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 அந்த அவங்களோட கமிட்மெண்ட்டை வந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நான் மார்ச்சில் பார்த்தேன். மார்ச்சில் வந்து நிறைய கோவில் உழவார பணி, நிறைய நம்மளுக்கு பழனி, அது நிறைய விஷயங்கள். எனக்கு இயர் எண்டிங் ப்ரெஷரில் இருந்தேன் ஆடிட்டிங் இதில். அதனால் நான் பார்த்த கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு ஐம்பத்தி மூணு பேர் கிட்டத்தட்ட மாதம் அந்த கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் இது வந்து ஆரம்பித்து மேக்ஸிமம் லெவல், இல்லை மினிமம் ஆரம்பித்து மேக்ஸிமம் லெவலில் எல்லாருமே கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம சீதாலட்சுமி சிவா வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா நம்ம அன்னம்பாளிப்புக்காண்டி கொடுத்தது ஒரு பெரிய விஷயம். அது எப்பயுமே எவ்ரி இயர் அவங்களோட பென்ஷன் வர்ற தொகையை வந்து சேவிங்கில் போட்டு அதை வந்து மே இருபத்தி மூணு வந்து ட்ரா பண்ணி இது மாதிரி வெஸ்ட் மாம்பலத்தில் நடக்கும்போது பணியில் கொடுத்தாங்க. தொடர்ந்து அடுத்த வருடம் அதுக்கான பணி வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ரெகுலர் மந்த்லி கான்ட்ரிபியூஷன்ஸ்லேயே அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸு கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒருத்தர்னு சொல்லக்கூடாதுன்றதுனால நான் ஐம்பது பேருன்னு சொன்னேன். அதில் எல்லாருமே அவர்களோட பங்கை இந்த உழவாரப்பணி வரும்பொழுது நேரடியாக பணமாகவோ அல்லது ஜிபே மூலமாகவோ இல்லை பேங்க் டிரான்ஸ்ஃபர் மூலமாகவோ அவர்களது பெயர்களை பதிவு செய்து கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு இரநூத்தம்பது பேருன்னா அதில் ஒரு ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அப்படின்னு ஆரம்பத்தில் நமது பூம்பா சிவா, சிவகுமார் சிவா, இந்த மாதிரி இவங்க செலக்டடாக ஒரு அஞ்சு பத்து பேர் தான் இந்த சிவசங்கரன் இப்படி தான் கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்துகிட்டு இருந்தது. இப்போது கடந்த ஒரு வருடம் ரெண்டு வருடமாக அதிகமான முறையில் அவர்களால் இயன்ற ஒரு தொகைன்னு சொல்லிட்டு அடியார் பேரை போட்டு தொடர்ந்து இதை செய்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையாகவே பெரிய விசேஷம், பெரிய சப்போர்ட்டு. அதன் மூலமாக நிறைய அமைப்பில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள் பணிகள் எல்லாம் செய்து செய்வதற்கும் ஈஸியாக இருக்கு என்பதை இத்தலத்தில் மீண்டும் ஒரு முறை கூறி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஹரஹர சிவசிவ என்று அந்த சிந்தனையும் எண்ணமும் எல்லாம் வல்ல சுவாமியின் திரும்பு திருவருளால் பரிபூர்ணமாக ஆசி ஆசீர்வாதமாக அமைய இறைவனை வேண்டி விண்ணப்பிக்கிறோம். தொடர்ந்து அடுத்த மாத உழவார பணி வந்து நமது மார்ச் இது மே மாதம் வந்து நம்ம மயிலாப்பூரில் சர்வீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். நோட்டீஸ் எல்லாம் வாங்கிட்டீங்களா? எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க. யாராவது இல்லைன்னா நோட்டீஸ் வாங்கி அடுத்த மாதம் மே மாதம் நமது மயிலாப்பூரில் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பன்னெண்டு மாதத்தில் வந்து இரண்டு மாதம் வெளியூர் பயணம், எட்டு பத்து மாதம் உள்ளூர் பயணம். பத்து மாதம் உள்ளூர் பயணம்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு நான்கு மாவட்டத்தில் ரெண்டு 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 கோயில் இல்லை மூணு கோயில் ஏதாவது ஒரு மாவட்டத்தில் மொத்தம் பத்து கோவில் நான்கு மாவட்டங்களில் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற இலக்கையும், இரண்டு மாதங்கள் மட்டும் மே அண்ட் டிசம்பர் மட்டும் வெளி மாவட்டங்களில் வெளி மாநிலங்களில் செய்கிறோம், வெளி மாவட்டங்கள் செய்கிறோம். இந்த நான்கு மாவட்டங்கள் தவிர வெளி மாவட்டங்களில் செய்வதற்கு பிளான் பண்ணுறோம். இது அமைப்போட ஒரு ஸ்ட்ரக்சர். இப்படி தான் சர்வீஸ் அமைப்போம். இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ வந்து இந்த நான்கு மாவட்டத்தில் நம்ம அப்பப்போ ரொட்டேட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். திருவள்ளூர் மாவட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம், காஞ்சிபுரம் இப்போ தான் பண்ணோம், தொடர்ந்து இப்போ இங்கே பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி நம்ம பண்ணிகிட்டே வரும்பொழுது சில இதெல்லாம் சென்னையிலேயே அடிக்கடி சில கோயில்கள் முக்கியமாக வருது. இப்போ மே மாதம் வந்து நம்ம இப்போ இங்கே வந்து திருவான்மியூர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த எட்டு மாதம் நான் சொன்ன மாதிரி செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம்லாம் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு கோயில்கள் வந்துடணும். அப்போ வெளியே லாங் கோயில்கள் அங்கே வந்து நம்ம இரவு தங்குவதற்கெல்லாம் வசதி ஏற்பாடு பண்ணிடுறோம். வெளியில் லாங்காக இருந்தால் அது வந்து அடியார்கள் வந்து தங்கிறாங்க, ஓரளவு வந்துடுறாங்க. ஸோ நம்ம சிறப்பான முறையில் அன்னம்பாளிப்பு அடியார்களுக்கு வழங்குகிறோம் என்று கூறியிருக்காங்க அவர். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னேன், அடியார்கள் எல்லாம் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நடராஜன் சிவான் மட்டும் இல்லை, குறிப்பாக மற்ற இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு அடியார்கள் புதியதாக அவரவர்கள் பதியிலிருந்து அடியார்களை கூப்பிட்டு வந்தாங்க. அது மாதிரி இவரோட நண்பர்கள் பெரிய பெரிய கன்சர்ன் கம்பெனி சிஇஓ நிறைய கூப்பிட்டு வந்து ஃபினான்ஷியல் கான்ட்ரிபியூஷன் மட்டும் இல்லாமல் அடியார்களை எல்லாம் ஊக்குவித்து இதெல்லாம் செய்கிறதா சொல்லியிருக்காரு. ப்ளஸ் இந்த நவராத்திரி அப்போ சில கோவில்கள் விழா குளங்கள்லாம் நிறைய செல்ஃப் இன்வால்மெண்ட்டாக நோட்டீஸ் கொடுத்து அடியார்களை உருவாக்குற ஒரு பணியும், அதாவது அடியார்கள் வந்து நிறைய நெவர் நினைக்கிறாங்கன்னா அவர்களோட ஏஜ் ஃபேக்டில் நான் வந்து அங்கே பணி செய்ய முடியாது, வர முடியாது, எனக்கு உட்கார முடியாது, இந்த மாதிரிலாம் நினைக்கிறேன். இருக்கிற இடத்துல இருந்து செய்யணும்னு நினச்சா அந்த அமைப்புக்கு என்ன வேணாலும் செய்யலாம். ஃபினான்ஷியல் கான்ட்ரிபியூஷன் செய்யலாம், ஃபிசிக்கலாக முடிஞ்சால் நேரடியாக வந்து செய்யலாம், மெம்பர்ஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ் நிறைய ரெக்கமெண்ட் பண்ணலாம், நிறைய விழா கோலங்கள் போகும்போது இந்த நோட்டீஸ்களை கொடுத்து அடியார்களை கிரியேட் பண்ணலாம், நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது, ப்ரெஸ் மீடியாவுக்கு சப்போர்ட் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் இவர் வந்து நிறைய அவர்களுடைய நண்பர்களை எல்லாம் இணைத்து சிறப்பான முறையில் அதை வந்து அவரோட பங்கை ஒரு வருஷத்துக்குள்ளேயே செஞ்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் நம்ம உழவார பணியில் குறிப்பாக ரெண்டு மூணு உழவார பணியில் இவருக்கு சில திடீர்னெல்லாம் இப்போ சில பொறுப்புகளை கொடுத்து நான் செய்ய சொன்னேன். அதையெல்லாம் உடனடியாக ஏற்றுக்கொண்டு எந்த விதமான ஒரு அச்சமும் இல்லாமல் ஏற்றுக்கொண்டு அதை சிறப்பாக செவ்வனே நடத்தி சிற சிறப்பு செய்தார் என்பதற்கு மீண்டும் ஒரு முறை அடியார்கள் சார்பாக அரஹர சிவசிவ என்று கூறி எல்லாம் வல்ல சுவாமியின் பரிபூர்ணமாக அமையட்டும். திருச்சிற்றம்பலம். அடியார் சிவா வந்து சொல்லி வந்து கலந்துக்கிட்டாங்க. தம்பதி சமேதராக வந்துக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இன்னைக்கு வந்து அவங்க குடும்பத்தோடு வந்திருக்காங்க. பாம்பன் சுவாமிகளுக்கு நான் சொன்னேன், நீங்கள் வர்றீங்க, உங்கள் ம மகள் மருமகன் எல்லாம் குடும்பத்தோடு கூட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மே மாசத்துல நீங்கள் எங்கே போனீங்கன்னு கேட்டால் அந்த லிஸ்ட்டில் சொல்லிக்கலாம். அவங்க வீட்டில் நாங்கள் பாம்பன் சுவாமிகள் போனோம், மருந்தீஸ்வரர் போய்க்கணும் அப்படிலாம் சொல்லாமே அப்படின்னா சும்மா ஒரு நகைச்சுவை, ஒரு பொதுவாக எல்லாரையும் கூட்டு வர்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரையும் கூட்டு வந்து இன்றைக்கி சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வந்து நிறைய அவரோட இல்ல நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. எல்லாருக்குமே நிகழ்ச்சிகள் இருக்குது. இருந்தாலும் அவர் உடனடியாக ட்ரெயின் இதெல்லாம் இருந்ததுனால கிளம்புறன்றாரு. அவர் குடும்பத்தினருக்கு நமது அடியார்கள் சார்பாக இருந்த இடத்துலேருந்து ஹர ஹர சிவ சிவ என்று ஆசீர்வதித்து எல்லாம் வல்ல சுவாமியின் திருக்கருணை அமையட்டும். ஹர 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 ஹர. ரொம்ப அற்புதமான ராகத்துடன் இசையுடன் ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. அடியார்கள் அனைவரும் இணைந்து ஹர ஹர சிவசிவ என்று அவர்களை ஆசீர்வதித்து மென்மேலும் இதனை வந்து அவர்கள் தொடர்ந்து முயற்சித்து பயிற்சி எடுத்து சிறப்பான முறையில் சிறப்பிக்க நம்ம அனைவரின் ஒத்துழைப்பு முழுமையாக தர வேண்டும். ஏன்னா இறைவன் அனுகிரகம் இருந்தால்தான் அந்த வாத்தியத்தை தொட முடியும். எப்படி உழவாரப்பணி செய்வதற்கு வந்து நூத்துல ரெண்டு பேருக்கு தான் வாய்ப்பு இருக்கோ, அது மாதிரி வாத்தியத்தை எடுக்க நூத்துல ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு இல்லை. நினைச்சாலாம் தொட முடியாது அந்த கருவியை. சுவாமியோட முழு அனுகிரகம் இருந்தாதான் அந்த எண்ணம் வரும், எண்ணம் வந்தாதான் அந்த எண்ணத்துல போய் அது தொட இருக்கும். அந்த மாதிரி அவர்கள் எல்லாம் இருக்கிற நானூறு பேர்களில் இந்த பதினஞ்சு இருபது பேர் வந்து முன் வந்து அவர்கள் எடுத்து இன்னைக்கு இந்த உலகத்துல வந்து பக்த கோடிகள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் விழிப்புணர்வுக்கு திருமுறைநாதரின் பரிபூர்ண திருவருள் போட்டு அற்புதமாக அந்த வாத்தியத்தை, இசை வாத்தியத்தை வாசித்து சிறப்பித்தார்கள். அவர்கள் அவர்கள் அவர்களது குடும்பம், அவர்களது எல்லா விஷயங்களும் மென்மேலும் சகல சௌரியத்துடன் சிறப்பாக அமைய மீண்டும் ஒருமுறை நமது அமைப்பு அடியார்கள் அனைவரும் சார்பாக ஹரஹர சிவசிவ என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் திருக்கருணையால் இன்னும் சிறப்பான முறையில் மேலும் சிறப்பாக நடைபெற இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம், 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 திருச்சிற்றம்பலம். இந்த குறிப்பிட்ட மாதங்கள்ல வந்து இந்த உழவாரப்பணி செய்வதற்கு முன் அந்த திருக்கோயில்கள்லாம் சென்று அந்த உழவாரப்பணி நோட்டீஸை வந்து ரொம்ப சிரத்தையா நம்ம அடியார்கள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. மேலும் வரக்கூடிய மயிலாப்பூர் உழவாரப்பணிக்கான நோட்டீஸ் நம்ம ரெடி ஆனவுடனே திருக்கழுக்குன்றத்தையும் ஆட் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணுவோம். அந்த நோட்டீஸை யார் யார் வேணுமோ கொஞ்சம் பெறப்பட்டு அந்தந்த அருகாமையில் இருக்க திருக்கோயில்களில் வழங்கி மேலும் பக்த கோடிகளை இணைத்து விழிப்புணர்வை பலப்படுத்தி உழவாரப்பணியை சிறப்பித்து எல்லா இல்லங்களுக்கும் புண்ணியத்தை சென்று கொண்டு செல்லும் ஒரு அருப்பணியை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி எல்லா வளமும் எல்லாம் பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி. அண்ணாமலையும் அம்மன்னா போற்றி. ஓம் நம சிவாய. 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 திருச்சிற்றம்பலம். இந்த குறிப்பிட்ட